அன்புக்குரிய இயற்கை உறவுகளே வணக்கம். கிளாசிக் போலோ சுகம் டெக்டைல்ஸ் அவர்களின் குடும்பத்தினுடைய இல்ல திருமண விழாவில் ஒரு பசுமை கருத்தரங்கை, பசுமை சந்திப்பை நிகழ்த்த வேண்டும் என்று இயற்கை செயற்பாட்டாளரும் வெற்றி அமைப்பும் அது வனத்துக்குள் திருப்பூர் இருக்கிற இயற்கை செயற்பாட்டாளர்களின் பெரும் விருப்பத்தோடு இன்றைய காலச்சூழலை, இன்றைக்கு குறிப்பாக மனிதகுலம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு செய்திகளை பற்றியான ஒரு கருத்தும் செவிக்கு விருந்தாக தர வேண்டும் என்ற ஒரு பெரும் விருப்பத்தினால் இணங்க இந்த நான் கருத்தரங்கத்தை நாம் உள்ளபடியே நடத்தி கொண்டிருக்கிறோம். இது மிகச்சிறந்த கருத்தரங்கம். தமிழகத்திலே இருந்து மிகச்சிறந்த ஆளுமைகள், பல நேரங்களில் தேடி கிடைக்காத ஆளுமைகள், குறிப்பாக ஓசை காளிதாசன், அதுபோல இயற்கை வேளாண்மையில் நம்மாழ்வாருக்கு பிறகு நம்மோடு இருக்கிற பாமையன், செந்தூர் பாரி, சென்னை பெருநகரத்தில் இருக்கிற சூழலைகளை பற்றி, சூழலாளர்களை பற்றி தமிழ்நாடு முழுக்க களமாடுகிற ஒரு அற்புதமான மனிதர் செந்தூர் பாரி. அதுபோல பூவுலகின் நண்பர்கள் என்றாலே சுந்தரராஜன் உங்களுக்கு நினைவுக்கு வருவார். தமிழ்நாடு முழுக்க பல்வேறு பிரச்சனைக்கு களமாடுகிற மிகச்சிறந்த ஆளுமைகளை எல்லாம் ஒரே மேடையில் பார்க்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பு ஏற்படுத்தி தந்திருக்கிற இந்த விழாவில், குறிப்பாக திருமண விழாவுக்கு நாம் நன்றியை, அன்பை, பாராட்டுதலை, மகிழ்வை எல்லாம் தெரிவித்துக் கொள்வோம். நாமெல்லாம் திருமணத்துக்கு வந்தவர்களை, குறிப்பாக மணமகனை மணமகளை வாழ்த்துவது என்பது தமிழர் பண்பாட்டு மரபு. போற போக்கில் நகமும் சதையும் போல் வாழுங்கள் என சொல்லிவிட்டு போவோம், அல்லது வானத்தில் வானமும் நிலவுமாக வாழ்ந்தது என சொல்லுவோம். ஆனாலும் இயற்கையாளர்கள், பசுமை திருங்களை பல்வேறு திருமணங்களை நடத்தி வைத்தவர்கள் அப்படி சொல்ல மாட்டார்கள். அதுவும் பழங்குடிகள், மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழுகிற பழங்குடிகள், மழைக்காற்றின் சாட்சியாக வாழுகிற இருவாட்சியைப் போல் வாழுங்கள் என்று அவர்கள் வாழ்த்துவதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதென்ன இருவாட்சியைப் போல் வாழுங்கள் என்கிறார்களே, இருவாட்சி அப்படி என்ன வாழ்கிறது என்று நீங்கள் எல்லாம் யோசிக்கக்கூடும். இருவாட்சி பறவை மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் நாம் பார்க்கிற பறவை பெரும்பாலும் சமவெளி பகுதியிலே பார்க்க முடியாது. ஒரு பறவை பெண் பறவையை காதல் கொண்டால் தன் வாழ்நாளில் கடைசி வரை அதனோடு வாழும் என்கிறார்கள் பறவை ஆய்வாளர்கள். அதன் கூடமைக்கும் முறை, அதனுடைய பொறுப்பு, அதுதான் அவர்கள் குறிப்பாக பழங்குடிகள் இருவாட்சி பறவையைப் போல் வாழ்க என சொல்லுவதற்கு காரணம் அந்த பறவையின் பொறுப்பு தான்.
ஒரு பெண் பறவை கர்ப்பமாக இருக்கிற போது நெடுமரத்தில் பெரிய மரத்தில் போய் ஒரு பொந்தை பார்த்து பொந்துக்குள்ளேயே கர்ப்பமாக இருக்கிற பறவையை உள்ளே அனுப்புகிற போது அந்த பெண் பறவை உள்ளே போய் தன்னுடைய நீண்ட சிறகுகள், பெரிய சிறகுகளெல்லாம் ஒவ்வொன்றாக தன்னுடைய அலகாலேயே கொத்தி கீழே போட்டுவிட்டு பொந்துக்குள் இனி பறக்க முடியாது என்கிற நிலையில் ஒரு ஆணை நம்பி ஒரு ஆண் பறவை தன்னை காப்பாற்றும், தனக்கு பின்னாடி வருகிற குஞ்சுகளை காப்பாற்றும் என்கிற பெருத்த நம்பிக்கையோடு அது பொந்துக்குள் போன பிறகு அந்த பொந்தையெல்லாம் சோலைக்காட்டில் இருக்கிற கருமண்ணாலும் தன் எச்சிலாலும் வலித்து ஒரு காரை போல பூசிவிடும். ஏன்னா பெண் பறவையை பாதுகாக்க வேண்டும். பாம்புகளாலோ வேறு விலங்குகளாலோ பெண் பறவைக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது. அவை முட்டை வைத்து உள்ளேயே அடைகாக்க வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு அவை உள்ளே முழுக்க மூடி ஒரு சிறு பொந்தை, ஒரு சிறு துளையை மூச்சு வாங்குவதற்கும் உணவு வாங்கி சாப்பிடுவதற்கும் விட்டுவிட்டு ஒரு ஆண் பறவையை நம்பி ஒரு ஆண் பறவை தன்னை காப்பாற்றுவான் என்று ஒரு பெண் இருவாச்சி முழுக்க நம்புகிறது. அதுபோலவே அந்த ஆண் பறவை ஓடி ஓடி பழங்களை, ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது அத்திப்பழங்களை ஆலம்பழங்களை எல்லாம் காடு பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு போய் தேடி தேடி கொண்டு வந்து பெண் பறவைக்கு கொடுத்து, பெண் பறவை வைக்கிற முட்டைகளெல்லாம் பொரித்து குஞ்சுகளாக வெளிவந்ததும் குஞ்சுகளுக்கெல்லாம் கொடுத்து அந்த பறவையை காப்பாற்றி நான்கைந்து பறவைகள் இப்படி காட்டின் வெளியே பறந்து போவதுதான் மழைக்காட்டின் அடையாளம். ஆக பொறுப்புணர்ச்சியோடு தன்னுடைய குழந்தைகளை, தன்னுடைய மனைவியை காப்பாற்றி இருக்கிற இருவாச்சியை பறவையைப் போல் வாழுங்கள் என்று பழங்குடிகள் வாழ்த்துவார்கள். குறிப்பாக வடகிழக்கு மாநிலமான அருணாசல பிரதேசத்தில் கூட இருவாட்சி பறவைகள் இருக்கிறது. பத்தாண்டுகளுக்கு முன்பு அங்கே இருக்கிற பழங்குடிகள், நியாசி என்று அவர்களுக்கு பெயர், அவர்கள் இருவாட்சியை வேட்டையாடி இருவாட்சியின் அந்த இரண்டு அலகுகளை தன்னுடைய தலையில் மகுடமாக தரித்துக் கொள்வது கௌரவம் என்றிருந்தார்கள். அருணாசல பிரதேசத்தின் காடுகளில், மலைக்காடுகளில் இருவாட்சியின் எண்ணிக்கை வேகமாக குறைந்து வருவதைக் கண்ட பறவை ஆய்வாளர்கள், இருவாட்சியே இருவாட்சி பறவைகளை பழங்குடிகளை வேட்டையாடாதீர்கள், இருவாட்சி பறவை குறைந்தால் மழைக்காடு குறைந்து பழங்குடிகளினுடைய வாழ்வாதாரமும் பறிபோய்விடும், ஆக நீங்கள் இருவாட்சியை வேட்டையாட வேண்டாம் என்று வெளியில் இருக்கிற பறவை ஆய்வாளர்கள், குறிப்பாக நாம் இங்கே பார்க்கிற ஆளுமைகளைப் போல் இருக்கிறவர்கள், பறவையை பற்றி ஆய்வு செய்வர்கள் பழங்குடியிடத்திலே சொல்லி இருவாட்சியை காப்பாற்ற வேண்டும் என சொன்ன பிறகு, இருவாட்சியை மட்டும் இந்த காடுகளில் நீங்கள் தொலைத்து விட்டால் உங்களுடைய காடும் உங்களுடைய வாழ்வாதாரமும் தொலைந்து போகும் என சொன்னதற்கு பிறகு அவர்கள் இருவாட்சியை காப்பாற்றி கடந்த பத்தாண்டுகளில் இருவாட்சியை தத்தெடுத்து, இருவாட்சி எங்கே முட்டை வைக்கிறது, எங்கு கூடு கட்டுகிறதோ அந்த மரத்தை தத்தெடுத்து பழங்குடியின மக்கள் இன்றைக்கு அந்த பறவையை பாதுகாத்து வருகிறார்கள். அப்படி பறவையை பாதுகாப்பது என்பதும் நம் காடுகளை பாதுகாப்பதற்கும் நம்முடைய பசுமை பரப்பை பாதுகாப்பதற்கும் சரியாக இருக்கும். குறிப்பாக காளிதாசனுக்கு கொடுத்த தலைப்பு பறவை இல்லாத வானம். பறவை இல்லாத வானம், மழைமேகம் இல்லாத வானம். சின்ன குழந்தைகள் சொல்வார்கள், சூரிய துண்டுகள் வானம் முழுதும் பரவி கிடக்கிற சின்ன சின்ன பறவை முட்டைகள் என சொல்லுவார்கள். அப்படி குழந்தைகளின் கற்பனையில் நட்சத்திரங்கள் கூட பறவை முட்டைகளாய் தெரிகிறது. நமக்கு பறவைகளின் வாழ்க்கை முக்கியம். பறவைகளை பாதுகாப்போம்.